You idiot! இந்த மாதிரி எத்தனை பெண்களை கெடுத்திருக்க?
லட்சுமி, நான் இவரை கொல்லல, நான் யாரையும் கொல்லல. லட்சுமி, லட்சுமி, நான் யாரையும் கொலை செய்யல, நான் யாரையும் கொலை செய்யல. இதோ இதோ பாரு, அவன் உயிரோட இருக்கான். இனிமே நான் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. சுந்தரமூர்த்தி நாயனா, I am sorry. நான் இந்த ஃபெலோவை கொன்னுட்டதா நினைச்சுதான் கொஞ்ச நாள் ஒரு மாதிரி இருந்தேன். இனிமே வழக்கம் போல, வழக்கம் போலயா? நோ நோ, not that வழக்கம் போல. ஐ மீன் ரொம்ப ஒழுங்கா நடந்துக்குவேன்னு சொல்றேன். இவ்வளவுக்கும் காரணம் எதுக்காக சத்த மாதிரி ஆக்ட் பண்ண? உண்மையை சொல்லு, இல்லாட்டி நிஜமாக உன்னை கொன்னுடுவேன்.
அடிக்காதீங்க, உண்மையை சொல்லிருந்தீங்க. உங்க பிரஸ் மேனேஜர் சபாபதியும் ஒர்க் ஷாப் முதலாளி நமச்சிவாயமும் உங்க பிரஸ்லயே கள்ள நோட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தாங்க இந்த நாடகம் எல்லாம் நடத்தினாங்க.
ஐயா, சாந்தி ரூம்ல இந்த லெட்டர் கடந்துருங்க.
அப்பா, கள்ள நோட்டு ரகசியத்தை கண்டுபிடிக்க நானும் அண்ணனும் போகிறோம். கவலைப்பட வேண்டாம். இப்படிக்கு சாந்தி.
சாந்தி, சாந்தி.
இங்க வந்தது சேகர் இல்ல, சுந்தரமூர்த்தி. உஷாவை காப்பாத்துறதுக்காக தான் இங்க வந்திருக்கணும்.
வேலையை விட்டுட்டு போயிட்டானே, இப்ப கொலையிலன்னு தெரிஞ்சிடுமே, என்ன பண்றது?
என்ன பண்றது என்ன பண்றது? நீங்க எல்லாம் எதுக்கும் லாயக்கு கிடையாது. தண்டம் விஸ்கி பாட்டில தூக்கிட்டு ஓடுறதுக்கு தான் லாயக்கு.
Boss, telephone.
Hello, Namachivayam speaking.
நான் பெருமாள் பேசுறேன் சார். சபாபதி நோட்டை எடுத்துக்கிட்டு வேற ரூட்ல போய்கிட்டு இருக்காரு.
சபாபதி பையன் நம்மள எல்லாரையும் ஏமாத்திட்டு வேற ரூட்ல போறானா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் அடிச்சனே, நான் புடிச்சனே, நான் செதுக்குனே, நான் வரைஞ்சுனேன். பல நாள் கஷ்டப்பட்டமே, எல்லாரும் தூக்கிட்டு போயிட்டானே, எல்லாம் போச்சே.
யாரா கத்துறீங்க? யார் கத்துறீங்க? நீங்க எல்லாம் வேற ட்ரெஸ் மாத்திக்கிட்டு ஏறிக்கிறதுல எனக்காக காத்துக்கிட்டு இருங்க. நான் அந்த சபாபதி பையனை விரட்டி பிடிச்சி கரன்சியோட அங்க வந்து சேர்றேன்.
நீங்க வேற ஏதாவது ரூட்ல.
நான் வந்தது நமக்காக மலை உச்சியில ஒரிஜினல் கரன்சியோட பார்ட்டி காத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம கரன்சியை கொடுத்துட்டு அந்த ஒரிஜினலை வாங்கணும். எல்லாம் சீக்கிரம் ரெடி அவங்க போங்க. சபாபதி, நீ முதலாளிக்கே துரோகம் பண்ணவனாச்சே, என்னை மட்டும் விட்டா வைக்க போற. உன்னை ஆரம்பத்துல நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த கரன்சி பண்டல்லாம் நம்ம வண்டியில ஏத்துற போட. போடா.
எல்லாம் வண்டியில ஏத்திட்டுங்க.
எனக்கு துரோகம் பண்ண நினைச்ச யாரையுமே நான் இது வரைக்கும் லைஃப்ல உயிரோட விட்டதில்லை. ஆனா பாவம் நோட்டடிக்க கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டியே அப்படின்னு உன்னை உயிரோட விடுறேன். வர்றேன். டேய், இனிமே என்னால ஓட முடியாதுடா.
ஐயா, அங்க பாருங்க காரை.
என்னடா பணத்தையும் காணோம், பசங்களையும் காணோம். இந்த பொடுசுங்க என்னையா ஏமாத்த பாக்குதுனே. இங்கதான் இருப்போம், போய் தேடுறான். சாந்தி, மோகன், சாந்தி, மோகன், சாந்தி, வாமா, சாக்லேட் வச்சிருக்கேன் வாமா. ஏய், இப்படிலாம் சொன்னா கிடைக்காது, நான் சொல்ற மாதிரி செய்.
அம்மா, சாந்தி மோகனம் உங்க பிள்ளைங்க தானே?
ஆமா, எங்க அவங்க?
தம்பியும் ஒரு பாப்பாவும் ஒரு கார் எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்கம்மா.
ஐயோ, எங்க?
என் கூட வாங்க, நான் காட்டுறேன்.
பாப்பா,
உங்க பிள்ளைங்க ஓட்டி வந்த காரு இதாமா. மோதிட்டு பயத்துல எங்க போய் ஒளிஞ்சிருக்காங்க. நீங்க கூப்பிட்டீங்கன்னா வருவாங்க. கூப்பிடுங்கம்மா.
கடவுளே, என் பிள்ளைங்களுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதே. சாந்தி, மோகன், சாந்தி, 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 மோகன், மோகன். அட பாவி, உனக்கு குழந்தைங்களே கிடையாதா? நீ நல்லா இருப்பியா?
அம்மா, எனக்கு வயிறு பசிக்குதுமா.
பாவி, பச்சை குழந்தைங்களை பசியில துடிக்க வைக்கிறீ.
உன் குழந்தைய பசி தீரணும்னா முதல்ல என் பண பசி தீரணும். என்னுடைய பணத்தெல்லாம் அந்த பையன் எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு மரியாதையா சொல்ல சொல்ல அப்பதான் நான் உயிரோட விடுவேன்.
அம்மா, அந்த பணம் இவன் இல்லம்மா, அத்தனை நம்ம பிரச்சனை அடிச்ச கள்ள நோட்டு. அந்த கள்ள நோட்டோட இவனை போலீஸ்ல ஒப்படைக்கணும்.
உங்க அப்பனாலேயே முடியல பொடி மேல நீ ஏன் மோதி பேசுற? சொல்ல மாட்டேன், உன் கண்ணாடி உங்க அம்மா கழுத்தை நெரிச்சு எமலா.
சொல்ல மாட்டேன்.
டேய், கூட போய் எல்லாத்தையும் நம்ம வண்டியில லோட் பண்ண போட.
எல்லா பட்டியும் வண்டியில ஏத்திட்டாங்க.
அம்மா லட்சுமி, என் கஷ்டம்லாம் தீர்றதுக்கு உன் புருஷனுடைய பிரசதாமா ஹெல்ப் பண்ணுச்சு. அதனால அவருக்கு நான் thanks சொன்னேன்னு சொல்லு. நான் வரேன். டேய், நீ நம்ம இடத்துக்கு போ.
என்ன ராஜா முழிக்கிற? வந்திருக்கிறது சேகரா சுந்தரமூர்த்தி அண்ணா. லட்சுமி, இப்ப தெரியுதாடா நான் சேகர்.
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? என் திட்டத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டேன். உன்னை லேசில் விட மாட்டேன், தவிடு பொடி ஆக்கிடுவேன்.
இப்ப நான் தவறான பாதையை மறந்து நேரான வாழ்க்கைக்கு வந்திருக்கேன். யாராவது என் வாழ்க்கையில குறுக்கிட்டீங்க எலும்ப நொறுக்கிடுவேன்.
எலும்பு நொறுங்கத்தான் போகுது. அது யாருடைய எலும்புன்றத அதாப்பா.
என் ராஸ்கல், என் சொத்தை அழிச்சேன், என் பேரை கெடுத்தேன், இப்ப என் தாயாரை வச்சு பிளாக்மெயில் பண்றியா?
நீ ஒத்து வர மாட்ட.
என்ன பாருமா, நான் நம்ம சேகர், உன் மகன்மா சேகர்.
அப்பா, அப்பா, அந்த நமச்சிவாய கள்ள நோட்டோட கார்ல போறான்ப்பா.
பயப்படாத, அவன் எங்கேயும் தப்ப முடியாது. அவன் போற இடம் சுந்தரமூர்த்திக்கு தெரியும்.
அடிச்சு கொண்டாந்துட்டேன். ஏய், பின்னால பாக்ஸ்ல வச்சிருக்க எல்லாம் பை நிறைய ரொப்பிக்கங்க. நமக்காக அவங்க ரெண்டு பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன கொண்டா கொண்டா, பைக் பைக். ஆ, சொன்னபடியே வந்துட்டியே. நம்ம ஒப்பந்தப்படி ஐம்பது லட்சம் ரூபாய் கள்ள நோட்டு. எடுங்கடா. எங்க உன் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நல்ல நோட்டு? நல்ல நோட்டு இருபத்தஞ்சு லட்சமா? எந்த சுந்தரமூர்த்தி. ஆமாடா, உங்க தாத்தா சுந்தரமூர்த்தி, இது உங்க பாட்டி.
உஷா, சார், தயவு செஞ்சு எனக்கு ஒரு லிப்ட் கொடுங்க, நான் அவசரமா போகணும். முதலாளியா? ஏன் முதலாளியா? கடவுளே, நான் கனவா காண்றேன். முதலாளி, நான் சத்தியமா சொல்றேன், உங்களை தேடித்தான் புறப்பட்டேன். முதலாளி முதலாளின்னே என்ன க்ளோஸ் பண்ணிட்டீடா. உன்னை என் கூட பிறந்த தம்பி மாதிரி நினைச்சு என் பிரஸ்ஸையே உங்ககிட்ட ஒப்படைச்சேன். நீ அங்கேயே கள்ள நோட்டு அடிச்சு என் பேரையே கெடுத்துட்டேன். என் மேல உனக்கு விசுவாசம் இருந்தா இப்பவே என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா. அவங்க கிட்ட உண்மையெல்லாம் சொல்லி இந்த பணத்தை ஒப்படைச்சிடலாம்.
இன்ஸ்பெக்டர், இந்த கள்ள நோட்டு கூட்டத்துக்கு தலைவரே இவன் தான். இன்ஸ்பெக்டர், கள்ள நோட்டு அடிக்கிறதுக்கு துணையா இருந்தவன் இவன் தான். இதோ நல்ல நோட்டு இருந்தால்தான் இவ்வளவு நடந்தது.
கான்ஸ்டபிள், இவங்களாம் அழைச்சு ஸ்டேஷன் போ. நீங்க ரெண்டு பேரும் இதெல்லாம் கலெக்ட் பண்ணுப்பா.
மிஸ்டர் சேகர், சுந்தரமூர்த்தி நாயனார், என்னம்மா என் துப்பறியும் சிங்கி ரயில்ல சவால் ஊட்டிய இப்ப எப்படி?
இதே மாதிரிதான் ஒரு துப்பறிய நாவல்ல.